ஹலோ மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த பிரண்டையெல்லாம் பறித்து துவையல் அரைக்க போகிறோம். அதனால் நம்மளோட வேலியில் இருக்க பிரண்டையெல்லாம் பறிக்கலாம்.
பறிக்கலாமா?
நல்லா கொழுந்தாக உள்ள பிரண்டையெல்லாம் நம்ம வந்து பறிச்சுக்கலாம்.
இல்லை இல்லை, அதனால்
ம்
பாருங்க மக்களே, இதை வந்து இப்படி ஆயணும். இந்த நரம்பு, இந்த இலை பாருங்க, இந்த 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 நரம்பு, இந்த கொழுந்து இலை இருந்துட்டு போகுது, அது இருக்கட்டும்.
பாருங்கள் மக்களே, எங்களோட பிரண்டை கொடியில் வந்து இவ்வளோ பிரண்டை இருந்துச்சு, நாங்கள் பறிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து துவையல் பண்ண போகிறோம்.
இது வந்து இதை வந்து கை அரிக்கும், அதனால முழுசாக கழுவிடுவோம். இங்கே பாருங்க மக்களை, இங்கே பாருங்க, இப்படி ஒடிக்கக்கூடாது.
ம்
இப்படி ஒடிச்சா நார், இந்த நாறு கீறு எல்லாமே வேஸ்ட்டு பண்ணாமல் செய்யணும்னா இப்படி ஒடிக்கக்கூடாது. இங்கே பாருங்க, நார் இருக்கக்கூடாது அப்படின்னா இப்படி அரைஞ்சிக்கோங்க. எப்படி?
குட்டி குட்டியாக கட் பண்ணணும். ம்
ஆமாம் பாருங்க மக்களே, இந்த பிரண்டைய இப்படி அரியணும். இது வந்து பிரண்டை, தெரியாமல் கையில் போட்டு ஒடிச்சிட்டு கிடக்காதீங்க. அது என்ன தடவுனாலும் அரிக்க தெரிஞ்சுங்க. இதுன்னா கத்தியை மட்டும்தானே பிடிக்கிறோம். இதில் நாரே வராது மக்களே, நாருக்கே வேலை இல்லை. முத்தில் கூட அரைக்கலாம். மக்களே, மூட்டு வலிக்கு நல்லது, பசியை தூண்டும், இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலியே வராது. உடஞ்ச காலுக்கே தட்டி வச்சு கட்டலாமா மக்களை. எப்படி வெறும் சட்டியில் வறுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
வரமிளகா ஒரு நாலு, உளுந்தம்பருப்பு கொஞ்சோண்டு.
உங்களுக்கு உரப்புக்கு தக்கன வறுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு.
வறுத்துருச்சு மக்களே. வறுத்து இப்படி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் எங்கள் வீட்டில் இருக்குங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அதில் ஒரு ரெண்டு மூணு பூண்டு போட்டுக்கோங்க. அதில் இதையும் போட்டு நல்லா வதக்குங்க.
ம்.
பாருங்க மக்களே, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த கருவேப்பிலையை போட்டுக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு.
கொத்தமல்லி கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு தேங்காயை போட்டுக்கோங்க. புளி போடுங்க. கொட்டையாக இருந்தால் கரைச்சி ஊற்றுங்க. இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் போடுங்க. எல்லாத்தையும் போட்டு வதக்குங்க. உப்பு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு தக்கன உப்பு. பாருங்க மக்களே, பாருங்க, பார்க்கையிலேயே அள்ளி திங்கணும் போல் இருக்குது. அரைக்க போகிறேன். இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அரைக்கும். பாருங்க மக்களே, துவையலை சூப்பராக வந்திருக்கா? இங்கே பாருங்க, ஒரு நார் இல்லை. பத்து கிலோ நார் இருக்கா? பத்து கிலோ இல்லை. இங்கே பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இருங்க, அப்படியே சோத்தில் போட்டு பெரட்டி பெரட்டி காமிச்சிருமா. ம் மக்களே, இப்படி போட்டுக்கோங்க. போட்டு அப்படி பெசரி அடித்தா சரி, உருட்டு உருட்டுன்னு போகும் பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே பெரட்டி வாயில் போடுங்க. இங்கே பாருங்க, ஒரு நார் இல்லை. பார்த்தீங்களா? அருமை அருமை. அடா டா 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 கா கா போ.